T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்ப பங்குனி மாசம் முடிஞ்சு சித்திரை மாசம் வீட்டுல சுபகாரியங்கள் சொல்லக்கூடிய திருமணம், கிரக பிரவேசம், காது குத்துறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, நிச்சயதார்த்தம், சீமந்தம், இது மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு நல்ல நாள் பாக்குறாங்க. இந்த நல்ல நாள் பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஒரு விஷயத்துக்கு பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, ஐயோ கத்திரி பிறந்துச்சா, கத்திரி எப்ப பிறக்குது, கத்திரியில இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, கத்திரியில இதை பண்ணக்கூடாதுன்னு இவங்களாகவே ஒரு ப- பக்கத்துல இருக்கவங்க சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க, ஆஹ் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாகவே ஒரு கற்பனையில பயப்படுறாங்க. அப்படின்னா இந்த கத்திரி நாட்கள்ங்கிறது முதல்ல நல்லதா கெட்டதான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கத்திரி நாட்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஒரு இயற்கை நிகழ்வு தான். இந்த இயற்கை நிகழ்வு என்னன்னா, அதிகமான வெப்பம் அதிகரிக்கக்கூடிய நாட்கள்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த அக்னி நட்சத்திர நாட்கள். சரிங்க, இந்த அக்னி நட்சத்திரம் இந்த வருஷம் எப்போ பிறக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ அக்னி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கத்திரி என்னைக்கு ஆரம்பம்னு பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் ஏகாதசி திதியில தான் இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். கத்திரி அன்னில இருந்து ஆரம்பம். அதாவது மே மாசம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில இருந்து ஆரம்பம் ஆகுதுங்க. சரிங்க, என்னைக்குங்க கத்திரி முழுசா முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி உத்திராட நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த அக்னி நட்சத்திரம் கத்திரி முடிஞ்சிருது. அதாவது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இப்ப புரிஞ்சிருச்சா? நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே கத்திரி தான். சரி, அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த கத்திரியிலேயே முன் கத்திரின்னு ஒண்ணு இருக்குங்க, நடு கத்திரின்னு ஒண்ணு இருக்கு, பின் கத்திரின்னு ஒண்ணு இருக்குன்னு நிறைய பேர் வந்து கேட்கறது உண்டு. அதை நம்மளும் நிறைய பேர் சொல்ல காதுகள்ல கேட்டிருப்போம். அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல வரக்கூடிய கத்திரியினுடைய முதல் பாக ஏழு நாட்கள் முன் கத்திரி அப்படின்ட்டும், நடுவுல வரக்கூடிய ஏழு நாட்கள்ல ஆஹ் கத்திரியினுடைய மத்திய பகுதியினும், அடுத்ததா கடைசியாக வரக்கூடிய பின் கத்திரியில அது ஏழு நாட்கள் அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க அந்த காலத்துல. இப்படி இருக்கும் பொழுது இது மக்களுடைய வாய்வழி சொல்லாக தான் இருக்கே கண்டி இதற்கு வந்து எந்த இடத்துலயும் இதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு எந்த இடத்துலயும் சொல்லப்படல. இப்ப இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, விவசாயம் சார்ந்த விதை விதைத்தல், அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதிய மரம் நடுதல், கிணறு வெட்டுதல், இந்த மாதிரி நார் உரித்தல், இது மாதிரி விஷயங்களை அந்த காலத்துல பண்ணாம இருந்திருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல இப்ப கத்திரி வந்துருச்சு, நான் வந்து இந்த கத்திரி நாட்கள் வரைக்கும் ஆபீஸ் லீவ் விட்டுருவேன், இந்த காலகட்டங்கள்ல நான் வந்து என்னுடைய பிசினஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் என்ன தேவையோ அதற்கு பண்ணக்கூடிய காலம் தான் இந்த கத்திரி காலகட்டம். ஆகையினால இந்த கத்திரி வரக்கூடிய இந்த காலகட்டத்துல நல்ல முகூர்த்தம், நல்ல ஹோரைகள் வரும்பொழுது, நல்ல திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வந்தா சுபகாரியங்கள் சொல்லக்கூடிய கண்டிப்பா கல்யாணம் பண்ணலாம், நிச்சயதார்த்தம் பண்ணலாம், பெண் பார்க்கலாம், ஜாதகம் வாங்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், ஜாதகம் எழுதலாம், காது குத்தலாம், எல்லா சுபகாரியங்களும் இந்த கத்திரியில பண்ணலாம். உங்களுக்கு அப்படியே ரொம்ப பயமா இருக்கு கத்திரினாலும், கத்திரியினோட முதல் பாகம் சொல்ற முதல் ஏழு நாட்களை தவிர்த்து பின்னாடி வரக்கூடிய எல்லா நாட்கள்லயுமே கண்டிப்பா சுபகாரியங்களை தாராளமா செய்யலாம். அதுல தோஷம் கிடையாது. இந்த கத்திரி வரக்கூடிய நாட்கள்ல சுத்தமா படிக்காமலே இருக்கக்கூடிய பசங்க அந்த கத்திரி காலகட்டங்களை படிப்பு துவங்கினா சூப்பரா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த கத்திரி காலகட்டங்கள்ல உக்ர தெய்வமா இருக்கக்கூடிய மகா பிரத்யங்கரா தேவிக்கு சண்டி ஹோமம், நிகும்பலா யாகம், இந்த யாகங்கள்லாம் நடக்கும். அந்த யாகத்தெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி இந்த அக்னி நட்சத்திரம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கு அருகாமையில இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வங்களுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்றதும், அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு பால் காவடி எடுத்து வழிபாடு பண்றதும், முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்யறது, இது எல்லாமே அக்னி நட்சத்திரத்துல செய்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பங்கு பலனுக்கு பத்து மடங்கு பலனை கொடுக்கக்கூடிய அபரிவிதமான ஒரு நல்ல நேரம் அப்படின்னா இந்த அக்னி நட்சத்திர நாட்கள் தான். ஆகையினால இந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு தோஷமான நாட்கள் கிடையாது. அந்த நாட்கள்ல சுபகாரியங்களை தாராளமாக செய்யலாம். அதுல எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. சரிங்க, இந்த அக்னி நட்சத்திரக்காரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க, நாங்க வந்து அந்த பரிகாரம் கோவில்ல பண்ணா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம்னு கேட்டிருந்தீங்க. அதற்காக தான் இப்ப சொல்றேன். அக்னி நட்சத்திர காலங்கள்ல உங்களுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய கோவில்கள்ல இளநீர், நீர் மோர், அஹ் வெள்ளரிக்காய், அதே மாதிரி பானகம், இதெல்லாம் தானமா கொடுத்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கத்திரி நாட்கள்ல குழந்தை பிறந்ததுன்னா பயப்படாதீங்க. அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரமும் அந்த குழந்தை பிறந்த திதி லக்னம் நல்லா இருந்தாலே குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆகையினால அக்னியில நட்சத்திரத்துல குழந்தை பிறந்துச்சு கத்திரியிலன்னு பயந்து குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அப்படி இருந்தா அந்த குழந்தையோட பிறந்த தேதி நேரத்தையும் எங்களுக்கு அனுப்புங்க. அந்த ஜாதகத்தை நாங்க ஒரு தரம் பார்த்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். ஆகையினால அக்னி நட்சத்திரங்கிறது ஒரு பொன்னான தெய்வத்திற்குரிய ஒரு நல்ல நாட்கள் தான். அதை தோஷம்னு தவிர்த்து நல்ல காரியங்களை தள்ளி போட வேண்டாங்கிறத தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.